வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் வந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை, அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் வந்து நாம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எப்படி ஒரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்து, நீங்கள் எந்த ராசியில பிறந்திருந்தீங்கன்னா அந்தந்த தாக்கங்கள் கோச்சார முறையில உங்களுக்கு சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதியே புதன் வந்து உங்களுக்கு ரிஷபத்துலக்கு வருகிறார். ஜூன் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துடுறாருங்க. அதே சமயத்தில் ஜூன் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மீனத்துல இது வரைக்கும் இருந்த செவ்வாய் மேஷத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். ஜூன் அடுத்தது என்ன எப்போ ஒரு பயிற்சி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதி. ஜூன் பதிமூணாம் தேதி சுக்கிரன் வந்து ரிஷபத்துல ஆட்சி பலத்தோடு இருந்த சுக்கிரன் மிதுனத்துக்கு நட்பு வீட்டுக்கு மாறுகிறார். அதே சமயத்துல ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியனும் புதனும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுகிறார்கள். கடைசியாக ஜூன் கடைசி நாள் முப்பதாம் தேதி சுக்கிரன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுகிறார். ஸோ இதுதான் மாத கிரகங்களாகிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஜூன் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. குரு உங்களுக்கு நல்லா தெரியும், ரிஷபத்திலேயே நீடிச்சிருக்க போகிறார். அதே சமயத்துல மீனத்துல ராகு, கன்னியில கேது, கும்பத்துல வந்து உங்களுக்கு சனி வந்து நீடித்திருக்க போகிறார். ஆண்டு கிரகங்கள் ஆகிய குரு, ராகு, கேது, சனியில எந்த விதத்திலையும் ஒரு மாற்றங்கள் ஜூன் மாதம் முழுதும் இல்லை. மாத கிரகங்கள் தான் இருக்க போகிறது. ஸோ அத்தகைய அமைப்பு இப்போ உங்களுடைய ராசிக்குள்ள எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, அதில் உங்களுடைய நீங்கள் பிறக்கிற ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு என்னங்கிற பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக நீங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள் வேகமாக நடக்குமா அல்லது டிலேவாக நடக்குமா, சாதகங்கள் அதிகமாகுமா சாதகங்கள் குறையுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து மாத பலன்களை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஆஃப் ஒன் டு ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேலே தான் சூரியன், சுக்கிரன், புதன் ஒன்றொன்னா வந்து பதினொன்றாம் இடம் என்று லாபஸ்தானத்துக்கு போகிறார்கள். குரு நீடித்து அங்கே தான் இருக்க போகிறார். ஆண்டு கிரகங்கள் ஆகிய ராகு, கேது, குரு, சனியில எந்த மாற்றமும் இல்லை. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய மேஷராசிக்கு ஆட்சி பலம் பெறுகிறது. அவர் ராஜயோக அதிபதியாகவும் சிம்மத்துக்கு இருக்கிறது நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து தொழிலில் முயற்சி செய்கிறவங்க, ஒரு ஸ்டேட்டஸ்ஸு போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, அஃபீஷியல்ஸாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கவ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டில் ஒரு கம்பெனியில் வந்து இருந்தாலும் சரி, ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய, ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய, ஒரு சர்டிஃபிகேஷன் கிடைக்கக்கூடிய, ஒரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் குறிப்பாக முதல் ஆஃப் முதல் பதினைந்து நாட்கள் கண்டிப்பாக இருக்குதுங்க. உங்கள் தசாபுக்திகள் அது வந்து அது மாதிரி ஒரு நல்ல தசாபுக்திகளும் உங்களுக்கு அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தசாபுக்திகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த முதல் பதினைந்து நாட்கள் அது தூக்கி கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு கிரக கிரீடம் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துல இத்தனை சுபகிரகங்கள் சேர்ந்து அதுல சூரியன் என்று சொல்லப்படுகிற உங்களுடைய ராசி அதிபதியை பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுகிறது வந்து அருமையான ஒரு விஷயம். ஸோ உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், சந்தர்ப்பங்கள் வரும். நீங்கள் அதை நல்லபடியாக தகுந்தபடியாக அதை நீங்கள் உபயோகிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வருகிறது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கிறதுங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்குது. அதே சமயத்தில் நீங்கள் கம்ப்யூட்டர்ஸு, ஐடி, சாஃப்ட்வேர் எந்த இதாக இருந்தாலும் ஒரு லீடர்ஷிப் பொசிஷன் கிடைக்கிறது. ஒரு ப்ராஜெக்ட் லீடர், டீம் லீடருங்கிற மாதிரி போஸ்டிங் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ப மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு, அவங்க என்ன நினைச்சாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பும், அவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை அமைவதும் பார்த்தீங்கன்னா கண்கூடமாக பார்க்கலாம். ஸோ ஜூன் பதினைந்து நாட்கள் வந்து அவங்களுடைய தசாபுக்திகள் சமைக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம்னே சொல்லணும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏழாம் இடத்துலேருந்து சனி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக உங்களை பார்த்து, ராசியை பார்த்து இது வரைக்கும் சொன்னோம். ஃப்ரெண்ட்ஸ் மத்தியத்தில், பார்ட்னர்ஷிப் மத்தியத்தில், குடும்பத்தில் ஒரு கருத்து வேறுபாடு ஒரு மாதிரியான இருந்த டைமில் இப்படி ஒரு நடக்க நடக்கக்கூடிய ஒரு பத்தாம் இடத்துல ஒரு நாலு கிரகம் சேர்ந்து இருந்து வருவது பார்த்தீங்கன்னா, என்னதான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சது, ஏதோ ஒரு லாபம் கிடைத்தது, உங்கள் வேலை தொழிலில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணீங்க, நீங்கள் சில பேருக்கு ப்ரூவ் பண்ணீங்க, உங்களுடைய வேலை தொழில் வந்து இன்னுமே ஸ்திரத்தன்மை பெற்றுவிட்டது, அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஃபவுண்டேஷன் நீங்கள் பண்ணிட்டீங்க, அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக முதல் பதினைந்தாம் தேதி பதினைந்து நாட்களும் அடுத்த பதினாலாம் தேதியில லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்கு வந்து சூரியன், புதன், ஆஹ் சுக்கிரன் போய் செல்வது இன்னுமே நல்லதுதான். அது மூலமா அந்த போஸ்டிங் பெறுவதனாலே, அந்த ஒரு பலன் பெற்றதுனாலே நீங்க என்ன ஆதாயம் பெற்றீர்கள், என்ன வருமானம் பெற்றீர்கள், என்ன ஒரு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கிடைச்சது, பூர்த்தி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பதினொன்றாம் இடத்துக்கும் போவதும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் ஹாஃபாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹாஃபாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கா டைமாக தான் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சில விஷயங்கள் நடத்தி காட்டி ரெண்டாவது ஹாஃபில் உங்களுக்கு லாபங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாதிரி ஒரு படித்து எது மாதிரி ஒரு வேலை தேடிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, என்ன டிகிரி முடித்தாங்களோ ஒரு ஒரு வருஷமாக கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு படித்ததுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் பெறக்கூடிய அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. பூர்வீகத்தில் சில விஷயங்கள் சால்வ் பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு தகப்பனார் விஷயத்து மூலமாக வரக்கூடிய அமைப்பு. கவர்மெண்ட்லேருந்து சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பிஎஃப் அமௌண்ட் வரல, பென்ஷன் வரல, உங்களுக்கு வர வேண்டிய கிராஜுட்டி வரலைன்னா இந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் ராகு எட்டாம் இடத்திலும் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. அது என்ன பண்ணும்னா உடல் உபாதைகளும் டிராவலிங் அப்போ ஒரு அசௌகரியத்தையும் கொடுப்பார். அது வந்து நீடித்து இருக்க போகிறது. ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா அந்த வருடம் ஃபுல்லாகவே இருக்க போகிறது. ஸோ அந்த தாக்கங்களும் அலைச்சல்களும் அந்த மாதிரி உத்வேகமான சில விஷயங்கள் செய்து முயற்சி பெறுவதில் இவ்வளோ காலகட்டத்தை நீங்கள் செய்ததுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்து வரக்கூடிய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக இருந்து கடந்த ஒன்றரை வருஷமாக நீங்கள் செய்த உழைப்புக்கு ஓரளவுக்கு ரெகக்னேஷன் கிடைச்சது, பரவாயில்லைங்கிற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.